ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்ன வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் நான் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் மர்மர் அப்படின்னு ஒரு தமிழ் திரைப்படத்தை தான் ரிவ்யூ பண்ணுறோம். மர்மர் அப்படின்னா இது ஏதோ வேறு ஏதோ லாங்குவேஜ் படம் நினச்சிங்கன்னா இது பியூர் தமிழ் திரைப்படம் தான். இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படத்தோட duration almost two hours fifteen minutes கிட்ட வருதுங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடான கேஸ்டிங் தான். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நாலு பேர் தான். அவங்கள வச்சு தான் அந்த படமே ஃபுல்லும் ட்ராவல் ஆகுது. இந்த படத்தை வந்து ஏம்நாத் நாராயணன் அப்படிங்கிறவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு சில ரியல் லைஃப் பேஸ் பண்ண ஃபூட்டேஜை வச்சு எடுத்த படம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆகும்போது கவுண்ட் அண்ட் ஸ்க்ரீன் கவுண்ட் அப்புறம் ஷோஸ்லாம் கம்மியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு மேசிவ் சேஞ்ச் இருக்குது. After good word of mouth இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஃீலிங் இருந்தது. நான் போகும்போதே சரி ஈவினிங் ஷோ ரோகிணியில் ஹவுஸ் ஃபுல்லுங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் ஷோஸ்லாம் வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்தளவு புக்கிங்ஸ் நல்லாவே போயிட்டுருக்கு இந்த படத்துக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் எது நல்லா இருந்தது, எது பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானரில் தான் படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த த்ரில் மூமெண்ட்ஸுங்கிறது அங்கங்கே நம்மளுக்கு ஃபஸ்ட் ஹாஃபில் கொடுக்குறாங்க. செகண்ட் ஹாஃபில் நிறைய சீக்வன்சஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு ஆவரேஜாக போகுது. அதில் வந்து ரெண்டு மூணு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான் இந்த படத்தில், அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் பார்க்க முடிஞ்சது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தில் கிடையாது. Full and full sound effects அப்புறம் அந்த வாய்ஸ் ஓவர்ஸ் அதை வச்சு தான் போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சவுண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் லைவ் சவுண்ட்ஸும் நிறைய சீன்ஸில் போயிருந்தாங்க. அது நல்லா ஃபீல் ஆச்சு. அது எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் லைவ் சவுண்ட்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த நேச்சுரல் ஃபீல் கொடுத்தது ஒரு சில சவுண்ட்ஸ்லாம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த படம் பார்க்கணுன்னா அதையும் சொல்லிடுற முன்னாடியே, இந்த படம் நீங்கள் பார்க்கணும்னா நல்ல டால்பி அட்மாஸ் இருக்க தேட்டர், சவுண்டு எஃபெக்ட் நல்லா இருக்க தேட்டருக்கு போங்க. ரொம்ப நார்மலாக இருக்க தேட்டருக்கு போயிடுங்க. ஏன்னா இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸே அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தாங்க. அதேமாதிரி கேமரா ஆங்கிளில் படம் மூவ் ஆகும். ஏன்னா அந்த விளாகிங் அப்புறம் ஒரு யூடியூபர் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுற மாதிரி தான் இந்த சப்ஜெக்டே நவருது. அதனால் படம் ஃபுல்லுமே அந்த கேமரா ஆங்கிளில் நிறைய விஷயங்கள் மூவ் ஆகும். அது மூலியமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம் தமிழ் சினிமாவில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏம்நாத் நாராயணன் வந்து அதில் நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணிருக்காரு. எப்படி டெக்னிக்கலாக அந்த படத்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ஃபுல் ஃபோக்கஸ் இருந்திருக்கு. அதை தாண்டி அந்த படத்தில் முக்கியமான நாலு கேரக்டர், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா கேரக்டருமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பர்டிகுலர்லி ஒருத்தர் வந்து ஒரு நார்த் இந்தியன் தமிழ் பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருந்தார். அவரோட கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் போடுற ஒரு சில ஒன் கவுண்டர்லாம் ஒன்லைன் க கவுண்டர்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து நிறைய ஆடியன்ஸ்க்கும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல பார்க்கும்போது என்னடா இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு ஃபீல் ஆச்சு. அப்புறம் நடுவில் அவர் சொல்கிற ஒரு சில ஒன் ஒன்லைன் ஒன்லைனர்ஸ்லாம் ரொம்ப அருமையாக தாங்க இருந்தது. ஒன்லைனர்ஸ் இந்த சென்ஸ் பயங்கரமாக கலாய்க்கிறதுனால அது கரெக்டாக சிங்க் ஆகிடுது. அதேமாதிரி படம் வந்து full and full thrill moments இந்த ஆர்ஆர் பேஸ் பண்ணி போகிறதுனால குழந்தைகளை கூட்டு போகிறது not not as advisable. எனக்கு தெரிஞ்ச சர்டிஃபிகேஷனும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் பெட்டராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். Especially last twenty minutes of the movie அந்த நிறைய அந்த horror and thrill moment sound effects மூலியமாகவும் சரி, அந்த ஒரு சில அந்த பேய் மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறாங்க, அந்த விஷயம் காட்டும்போதும் சரி ஒரு டீசெண்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
அதை தாண்டி இந்த படத்தில் என்ன, அவ்வளோதாங்க. இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஒரு ஹாரர் த்ரில் திரைப்படம். ஆனால் ஒரு பழி வாங்குற நோக்கமோ பய அதாவது ஒரு நார்மல் ரொட்டீனான ஒரு டெம்ப்ளேட் கொண்ட ஒரு ஹாரர் திரைப்படம் கிடையாது. பட் அதை தாண்டி புதுசாக ஒரு அட்டம் பண்ணியிருக்காங்க. அது ஓரளவு எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்ல முடியல, பட் தாராளமாக ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point seven five out of five. உங்களுக்கு த்ரில் அண்ட் ஹாரர் சினிமா பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்துக்கு ஒரு ட்ரை கொடுக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். Thanks for வாட்சிங்.